Hello friends, welcome to Joy homes. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா Embroidery மிஷினில் நெக் டிசைன் அந்த கர்வாக போடுவாங்க இல்லையா, ஸோ அந்த ஹாஃப் ரெயின்போ மாதிரி அதை நம்மளால் போட முடியுமா அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுவும் நம்ம janome மிஷினில் வந்து நம்ம Usha janome மிஷினில் வந்து நம்ம அதில் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு வந்து ட்ராயிங் வந்து பண்ணிக்கணும். இது வந்து நீங்கள் டைரெக்டாக கூட வந்து பேப்பரில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இதில் வந்து ட்ரேஸ் பண்ணணும். ஸோ நான் இன்றைக்கி அந்த ட்ரேஸிங்லாம் எடுக்கல, அது நம்ம செப்பரேட் வீடியோவாக டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா 5 இன்ச்சஸ் விட்த் எடுத்துகிட்டு அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து கொஞ்சம் தள்ளி நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஷோல்டருக்கு ஹாஃப் இன்ச் வந்து ஜாயினிங் வேணும் இல்லையா, ஸோ அந்த ஜாயினிங்காக இந்த ஹாஃப் இன்ச் நம்ம விட்டாச்சு. ஸோ எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா 2.5 இன்ச் அப்படின்றது வந்து நம்ம விட்டா எடுத்துப்போம் இல்லைங்களா. ஸோ அதுக்கப்புறமா அந்த இடத்துல நெக்கை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு 1/4 இன்ச் நம்மளுக்கு எடுக்கும். ஸோ குங்குமத்தோட கேப் வச்சுட்டு நான் சும்மா ஓவரலாக வரைஞ்சிருக்கேன். நம்ம ஒரு டெமோ மாதிரி தானே காமிக்க போகிறோம், அது எப்படி பர்ஃபெக்டாக நிற்குது அப்படின்றத பார்த்துடலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் அந்த கீழே இருக்கிற பல்லை மட்டும் எப்படி கீழே தள்ளணுமோ அதே மாதிரி தள்ளிக்கோங்க. ஸோ வித் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிளாத் வந்து ரொம்ப நழுவிக்கிட்டே இருந்தது. அதுவும் இல்லாமல் இது புது ஃப்ரேம் அப்படின்றனால நான் இன்னும் வந்து சால்ட் பேப்பர் வச்சு நான் இது பண்ணவே இல்லை. அதாவது நல்லா வந்து ஈவனாக பண்ணதே கிடையாது, சக்க சக்கையாக தான் இந்த இன்னும் இருக்குது. ஸோ அதனாலே கொஞ்சம் கிளாத் லூஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணாலுமே எப்படி பண்ணணும் அப்படின்னா சென்டரில் அந்த நெக் லைன் எப்பயுமே நம்ம கட் பண்ணிடுவோம் இல்லையா, ஸோ அந்த இடத்துல ஒரு லைன் மாதிரி போட்டு பார்த்துக்கோங்க. வித் அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா கண்டினியூஸாக இப்போது இந்த கர்வ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும். ஸோ மேலே ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலையும் கீழே எண்ட் பண்ணுற இடத்துலையுமே அப்படியே ஒரே நேராக இருக்கணும். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃப்ளவர் மாதிரி வரைஞ்சிருக்கேன். இது வந்து ஃப்ளவர், அதாவது இந்த பெட்டல்ஸ் வந்து எந்த சைடில் இருக்கோ அந்த சைடு நம்ம ஃப்ரேம் ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு லுக் கொடுக்கும். ஸோ இதுக்காக தான் நான் வந்து ஃப்ரேமை ஒன்று ரொட்டேட் பண்ணாமையும் ஒன்று ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணியும் நான் காமிச்சிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து விட்த்து கம்மியாக வச்சு பார்த்தாச்சு. இப்போ வந்து விட்த்து வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சு பார்த்துருக்கோம். எது வந்து என்னெல்லாம் என்ஹான்ஸாக தெரியும் அப்படின்னா ஸோ விட்த்து ஜாஸ்தியாக வச்சா மட்டும்தான் என்ஹான்ஸாக தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னா நீங்கள் எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணும்போது லெஃப்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரைட்டில் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். ஸோ லெஃப்டில் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா, அதாவது நம்ம ப்ளவுஸ் இப்போ போட்டுக்கிட்டோம் அப்படின்னா எந்த பக்கம் லெஃப்ட்டு, நம்ம லெஃப்ட்டில் வரும் இல்லையா. ஸோ அந்த லெஃப்ட்டில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் அந்த கர்வ் போடும்போது கொஞ்சம் அப்படி இப்படி ஷேக் ஆகும். அப்படி ஷேக் ஆச்சு அப்படின்னா அப்புறம் ஒரு 3 கர்வ் வரும்போது வந்து உங்களுக்கு ஹேண்ட்ஸ் வந்து ப்ராக்டிஸ் கிடச்சிரும் இல்லைங்களா. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், எந்த ஒரு மிஸ்டேக் ஆனாலுமே லெஃப்ட் சைடு போயிடுச்சு அப்படின்னா நம்ம சாரீ பல்லு அந்த பக்கம் போடும்போது பின் பண்ணிடுவோம். அந்த டிசைன் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலுமே ஒன்றும் நம்மளுக்கு அந்தளவுக்கு தெரியாது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் சொல்கிறேன். எனக்குமே வந்து இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணி ரொம்ப நாளாச்சு. சின்ன சின்ன பூ போகிறது எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ இதுக்கு ஃப்ரேம் பார்த்திங்க அப்படின்னா இப்போல்லாம் ஸ்கொயர் டைப்பில் வந்து ஃப்ரேம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இது சின்ன நெக் அப்படின்றதுனால, அதாவது ஹைட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு 6 இன்ச்சஸ் கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு உள்ளே போடுற மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இதுவே வந்து நெக் வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து இது ரெண்டாக டிவைட் பண்ணிக்கணும். நெக் வந்து பாதி பாதி ஃப்ரேமில் நம்ம போட்டு போடுற மாதிரி இருக்கும். இந்த பூ வந்து நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா, ஸோ எந்த பெட்டல்ஸ் வந்து எந்த சைடில் இருக்கோ அதே சைடில் நம்ம ரொட்டேட் பண்ணி தைச்சோம் அப்படின்னா, ஸோ வித்தில் போய் அங்கே மேலே வரும்போது தின்னாக மாறிட்டு மறுபடியும் வித்தில் முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், ரைட் சைடில் போடுறது ரொம்ப தின்னாக இருக்கும், அதுவும் மிஸ்டேக்காக இருக்கும். லெஃப்ட் சைடில் போடுறது இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு இப்போ ஹேண்ட்ஸ் வந்து ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறது, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டு ரைட் சைடில் இருக்கிற ஃபர்ஸ்ட்டு ஃப்ளவர் வந்து நம்ம ஃப்ரேம் வந்து ரொட்டேட் பண்ணாமல் போட்டது. செகண்ட் ஃப்ளவர் வந்து எந்த சைடு இருக்கோ அந்த சைடு வந்து நம்ம டேர்ன் பண்ணி போட்டது. ஸோ ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் Joy Homes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.